கோவிலே வில்லிசையை பாட வேண்டும் என்று நாமளே அட்வான்ஸ் கொடுத்து வரவழைத்த
என்னம்மா? அம்மோ
அன்பு உள்ளங்களுக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமா, அப்படி பாடுகின்ற பாட்டிலே பலது குற்றம் வந்திடலாம்.
சரி. ஆமா. என்னம்மா? அம்மா பழுது குத்தங்கள் சிறு குத்தங்கள் வந்துடலாம்.
ஆமா, பாட்டு ஒரு நேர பாட்டு கிடையாது, மூணு நேர பாட்டு.
சரி. என்னம்மா? அம்மா மூணு நேரம் பாட்டு பாப்பா தினந்தோறும் தொடர்ந்து நடக்கலாமா?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
ஆத்தா சன்னதியில. சரி.
அப்படி எப்ப தந்தாங்க?
நமக்கு அட்வான்ஸ் எப்ப தந்தாவ? 6 மாதத்துக்கு முன்ன தந்த அட்வான்ஸ்.
அப்பவே தந்துட்டாங்க.
இன்னைக்கு நேரத்து இல்ல.
கண்டிப்பா.
சரி.
அப்படி சரி.
அது மட்டும் இல்ல, இந்த லட்சுமி யூடியூப்பும் நடக்கு. இந்த 3 நாள் திருவிழாவும் நம்ம வீட்டுல இருந்து செல்லுல இருந்தே பாத்துக்கலாம்.
ஆமா ஆமா, சரி, கண்டிப்பா.
5 வருஷம் கழிஞ்சாலும் சரி, எப்ப வேணாலும் செல்லுல பாத்துக்கலாம். சரி.
அப்படி அம்மனுக்கு அம்மாவுக்கு கொடை விழா பெரு விழாதான்.
என்னம்மா? ஏ அப்பா சீரும் சிறப்பா பெரும் படை விழா நடக்கு.
கண்டிப்பா.
சரி.
பாடுகின்ற பாட்டில் பலது குற்றம் இருந்திடலாம்.
ஆமா. அம்மா சாரிட குத்தம் இருந்துடலாம்.
அறிந்தும் பாடலாம், அறியாமலும் பாடலாம், தெரிந்தும் பாடலாம், தெரியாமலும் பாடலாம்.
எம்மா அறியாமலும் பாடலாம், தெரியாமலும் பாடலாம்.
முன் சொல் பின்னால் வந்திடலாம், பின் சொல் முன்னால் வந்திடலாம்.
சரி. எம்மா முன்னால் வந்துடலாம்.
ஆமா.
சரி.
அப்படி பாடுகின்ற பாட்டிலே பலது குற்றங்கள் இருந்திடலாம்.
ஆமா. என் அம்மா பழுது குத்தங்கள் இருந்துடலாம், கண்டிப்பா தெரியாது.
உங்க வீட்டு பிள்ளைங்க எப்படி பாப்பீங்க?
என் அம்மா எங்க வீட்டு பிள்ளைகளை எப்படி பார்ப்பார்களோ?
எப்படி பாப்பீர்களோ அதே போல.
ஆமா. இந்த ஒரு பிள்ளையை கூட்டிட்டு போய் அடிக்க நாங்க 4 பேரும் 5 பேரும் விட்டுருக்கோம், ஓடிடுவோம்.
அப்படியா?
சரி.
அவங்கெல்லாம் என்ன அடிக்கவே மாட்டாங்க.
அம்மா இவன் வந்த பாத்துல ஆசை பாசத்தை பத்தியாமா?
அப்படியா? சரி, கண்டிப்பா.
இந்த ஊர் மக்கள் எப்படி இருக்காங்க தெரியுமா? நிறைந்த மனசுக்காரர்கள்.
ஆமா, கண்டிப்பா.
வந்த உடனே எப்படி ஒரு அழைப்பு இருந்துச்சு, அதான் சொல்றேன். சரி.
அப்பேற்பட்ட ஊரு இந்த ஊரு, சாதாரணப்பட்ட ஊரு கிடையாதுல்ல.
அம்மா. சரி.
அப்படி பாடுகின்ற பாட்டிலே பலது குற்றங்கள் இருந்திடலாம்.
சரி. அம்மா இப்ப பாடு நைட்டுக்கு நாளைக்கு நல்லா இருக்கும்.
சரி.
ஏன்னா பீக்கிற போற அங்க ஆட்டத்துக்கு போயிடுது குப்பத்துக்கு.
அப்படியா? சரி.
சரி.
இங்க பேசுறது அங்க எங்கேயோ கேட்கல.
ஆமா, நாளை கண்ணீர் கண்ணீர்.
ஆமா.
சரி.
அப்படி உங்கள் வீட்டு பிள்ளை எப்படி ஆதரிப்பீர்களோ
என்னம்மா? அம்மா தாங்கள் வீட்டு பிள்ளை எப்படி ஆதரிப்பீர்களோ
அதை போல எங்கள் 6 பேரையும் ஆதரிக்க வேணும்.
ஆமோ.
ஆமா. இப்ப என்ன படிக்கணும்?
சரி. அம்மா என்ன என்ன படிக்கணும்?
எந்த கோவிலா இருந்தாலும் சரி,
அம்மா எந்த ஆலயமா இருந்தாலும் சரி,
எப்பேற்பட்ட ஆலயமாக இருந்தாலும் முதல்ல சாஸ்தா வந்து பிறக்கணும்.
சரி,
ஆமா, முதல்ல தாத்தாவுக்கு படிக்கணும். யாருக்கு படிக்கணும்? தாத்தாவுக்கு.
தாத்தாவுக்கா?
ஆ
தாத்தாவுக்கு.
அப்படியா?
ஆமா, சாஸ்தாவுக்கு படிக்கணும்.
சாஸ்தாவுக்கு படிக்கணும். அவருக்கு சா வரவே இல்லை போல.
ஆமா ஆமா.
அப்படியா? அப்படி சாஸ்தா வந்து பிறந்தாதான் சகல தெய்வமே ஆலயத்துக்கு வரும்.
சரி. முதல்ல சாஸ்தா பிறந்தாதான் சகல தெய்வங்களுக்கும் ஐஸ்வர்யம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
ஆமா.
ஏன் அப்படி தெரியுமா?
ஆமா, என்ன?
சாஸ்தா ஒருவர் மட்டும்தான் அரிக்கும் சிவனுக்கும் பிறந்தவர்.
ஆ அரிக்கும் சிவனுக்கும் ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்தவர்கள்.
அப்பாவுக்கும் அப்பாவுக்கும் பிறந்த பிள்ளை.
ஆமா.
ஆமா.
சரி.
அப்பேற்பட்ட சாஸ்தா வந்து பிறந்தாதான் சகல தெய்வமும் ஆலயத்துக்குள்ள வந்த மாதிரி.
சகல தெய்வங்களுக்கும் ஐஸ்வர்யம் கிடைக்கும், சக்தி கிடைக்கும்.
ஆமா.
ஆமா.
அப்படி இப்ப நம்ம என்ன கதை படிக்கணும்?
சரி. ஆமா.
சாஸ்தானுடைய கதையை விரிச்சு படிக்கணும்.
அம்மா விரிச்சு படிக்கணும்.
சரி.
ஆமா.
அதிகாலையில பிறகுற சாஸ்தாவை இப்ப கிடையாது.
சரி.
இப்ப அம்மா ஆரம்பிச்சு விட்டுறணும்.
ஆமா. சரி.
பெரிய நிகழ்ச்சி தான் இருக்கு.
ஆமா.
கூட்டம் எல்லாம் சாப்பிட்டு வருவாங்க.
சரி.
அதிகாலையில தான் சாஸ்தாவை 4 வாரத்துல பிறகு காலையில தான் ஒரு படம் இருக்கு.
சரி. ஆமா.
சரி.
அப்படி சாஸ்தான் கதையை விரித்து சொல்வோமே.
ஆமா. ஆமோ. சரி.
ஆதிவெள்ளி கைலாசத்தில், ஆதிவெள்ளி கைலாசத்தில் அரணோடு பார்வதியும் அன்புடனே கொலுவிருந்தார். இந்திரலோக தன்னதில இந்திரனும் இந்திராணி
இந்திராணியோ இந்திராணியோ
இன்பமுடன் கொலுவிருந்தார்.
இந்த கொலுவிருந்தாயோ இலதன்னதிலேயா
சத்தியலோக தன்னதில சதுர்முகனும் சரஸ்வதியும் சந்தோஷமாய் கொலுவிருந்தார்.
கொலுவிருந்தாயோ
வைகுண்ட ஸ்தலமதில், வைகுண்ட ஸ்தலமதில் அங்கே பச்சை மலட்சுமியும் கொலுவீர்.
கொலுவிருந்தாயே
அப்பேற்பட்ட அந்த ஆதிவெள்ளி கைலாசத்தில் ஆண்டவன் சிவபெருமான் பார்வதியும் சிறப்புடனே கொலுவிருந்து வருகிறார்கள்.
என்னம்மா அம்மா சிறப்புடனே வருகிறார்கள்.
இந்திரலோகத்திலே இந்திரனும் இந்திராணியும் அங்கே இன்பமுடன் கொலுவிருந்து வருகிறார்கள்.
ஆமாம்மா. ஆமோ. அம்மா இன்பத்தோடு வருகிறது வருகிறார்கள்.
ஆமா.
சரி.
சத்தியலோகத்திலே சதுர்முகன் சரஸ்வதி சந்தோஷமாக கொலுவிருந்து வருகிறார்கள்.
ஆமாம்மா. அம்மா சந்தோஷமாக வருகிறது வருகிறார்கள்.
ஆமா.
சரி.
வைகுண்ட ஸ்தலமதிலே பச்சைமாலும் லட்சுமியும் பௌசுடனே கொலுவிருந்து வருகிறார்கள்.
என்னம்மா? ஆமா. அம்மா பவுசோடனே கொலைவிருந்து வருகிறார்கள்.
ஆமா.
சரி.
அப்படி முற்பத்து முற்கோடி தேவர்களும் அங்கே 48,000 கோடி ரிஷிமார்களும்.
ஆமா. ஆமோ. ரிஷிமார்களும்.
ஆமா.
சரி.
அகத்தீசர் புலத்தீசர் அழகு கலைக்கோட்டு மாமுனி.
ஆமோ.
அப்படி அப்பேற்பட்ட அந்த கைலாச வாசலில்
என்னம்மா? ஆமோ.
இன்னும் யார் யாரெல்லாம் கொலுவிருந்து வருகிறார்கள் தெரியுமா?
அவங்க யார் யாரெல்லாம் வருகிறார்கள்?
சுவாமி, ஆகாயத்தில் சூரியர், ஆகாயத்தில் சூரியன், அன்பு ஒளி சந்திரன், ஆகாய வாணியோடு ஆகாய அன்னை கங்காதேவி
சூரியனோ சந்திரனோ வாணியோடு கொள்விருந்தாய ஆகாய வாணியோடு ஆகாய வாணியோடு.
கொலிவிருக்கும் நாளையில் கொலிவிருக்கும் நாளையில் கரை கண்ட பகவானுக்கு தெய்வலோக ரம்பையர் திருநடனம் ஆடுவார். ரம்பை வருவார், நடனங்கள் ஆடுவார்.
ஆடுவாளாம்
ஊர்வசியா வருவார், உல்லாசமா வாடுவார். மேனகையா வருவார், மிருதங்கமும் போடுவார். சரஸ்வதி வருவார், சரஸ்வதி அம்மா சங்கீதங்கள்.
சங்கீதம் பாடுவாளாம்.
அப்பேற்பட்ட அந்த கைலாசபதியிலே
ஓஹோ,
ஆண்டவனாகிய சிவபெருமான் ஈரேழு 14 லோகத்தை ஆண்டவன் படைத்தார்.
என்னம்மா? என் அம்மா 7 16 உலகத்தையும் படைத்தார் ஆண்டவன்.
224 புவனங்களையும் ஆண்டவன் படைத்தார்.
என் அம்மா பூகணங்களையும் படைத்தார் அந்த ஆண்டவன்.
7 சப்தாசாரங்களாகப்பட்ட கடல்களையும் படைத்து அப்படி ஈரேழு 14 லோகத்தை ஆண்டவன் படைத்தார்.
ஓஹோ, என்னம்மா? ஏம்மா ஆண்டவன் படைத்தார்.
அம்மா முக்கியமாகவே ஒரு உலகத்தை படைத்தார்.
சரி, என் அம்மா உலகத்தையும் படைத்தாரு.
எந்த உலகம்
எம்மா எந்த உலகம்? எந்த உலகம் எனக்கு தெரியாதுலாமா?
சொல்லுங்க பாப்போம். அப்படியா?
சரி, ஆமா தெரிஞ்சா உங்க கூட வர முடியாதா?
சுத்தம். அப்படியா?
சரி, என்ன?
சரி. அதலை சுதலை ஆதி பாதாளம்.
அதலமும் சுதலமும் ஆதி பாதாளம் என்று மூன்று உலகங்களையும் படைத்தார்.
ஆமா.
ஆமா.
அதலை என்றால் என்ன சொல்லுங்களேன் பாப்போம்.
என்னம்மா? ஆமா.
அதலை என்றால் தேவர்களெல்லாம் கொலுவிருக்காங்க பாத்தீங்களா?
சரி. ஆமா.
அதான் தேவ கைலாயம்.
ஆதி கைலாசம்.
ஆமா.
ஆமா.
அப்படி சுதலை என்றால் என்ன?
சரி. சுதலம் என்றால் என்ன?
நாம் அனைவரும் வாழக்கூடிய இந்த மத்திய லோகம்.
மத்திய லோகம்.
ஆமா.
ஆமா.
அப்படி பாதாளத்தையும் ஆண்டவன் படைத்தார்.
சரி. ஆதி பாதாளத்தையும் ஆண்டவன் படைத்தார்.
அது எப்பேற்பட்ட உலகம் தெரியுமா?
எப்பேற்பட்ட உலகம்மா?
அது எப்பேற்பட்ட நாடு என்று கேட்டார்,
எப்படி என்று கேட்டா, நாடு அல்ல நாடு,
நாட்டிலேயும் நல்ல நாடு ஐயா, நாட்டிலேயும் நல்ல நாடு,
நாடு அல்ல நாடு,
நாவலர்கள் புகழும் நாடு,
நாடு ஓலோ நாடு,
இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு,
அடே பூக்கோ நாடு,
இருவாச்சி மலரும் நாடு, மாதம் ஒன்று மழை பொழியும், வருடம் மூன்று பூ விளையும், பாருலகில் பேரு பெற்ற அந்த பாருலகில் பேரு பெற்ற அந்த பாதாள உலகத்தில் அப்பேற்பட்ட அந்த பாதாள உலகத்திலே யார் ஆண்டு வராங்க?
அடே வளரோ நாடு, மழை ஒளியும் ஐயோ பூவேளையும் வேண்டே உலகம் ஆமோ. யாரம்மா ஆண்டு வருகின்றார்கள்?
ரிஷிமுகா வர்ணனும் இரத்த கண்ணி பெண்கொடியும் ஆண்டு வருகிறார்கள்.
சரி.
ஆமா, எப்படி இருக்கும் பாதாள உலகம்?
ஆமா. எப்படி இருக்காங்க?
எப்படி இருக்கு?
ஆமா, பார்க்கவே ஜொலிக்கும் இல்ல அப்படி.
பார்க்கவே அழகா இருக்கும். ஆமா, அப்படி ரிஷிமுகாவர்ணனும் இரத்த கண்ணி பெண்கொடியாலும்
ஆமா. சரி. இரத்த கண்ணவன் கொடியாலும்
அங்கே எப்படி வாழ்ந்து வருகிறார்கள் தெரியுமா?
எப்படி வாழ்ந்து வருகின்றார்கள்?
கொண்டவனும் தேவியும், கொண்டவனும் தேவியும் அங்கே குணமுடனே வாழ்ந்துவார். நகமும் நல்ல சதையும் போல் நலமுடனே வாழ்ந்துவார். கண்ணும் நல்ல இமையும் போல் கட்டுடனே வாழ்ந்துவார். பூவும் நல்ல நாரும் போல் அங்கே பௌசுடனே வாழ்ந்துவார். ஒருவர் சொல்லை ஒருவர் அங்கே ஒருவர் சொல்லை ஒருவர் அங்கே ஒற்றுமையாய் ஆண்டுவார்.
கேட்டு ஒருவர் கேட்டு ஆண்டுவாரா. ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு ஒற்றுமையா.
வாழ்ந்து வரும் நாளையில் ரிஷிமுக வர்ணனும் இரத்த கண்ணி பெண்கொடி ஆடு இருக்கு மாடு இருக்கு ஏழரையாங்கோபுரம் எதிரே ஒரு மண்டபம் சூழறையாங்கணம் சுத்தி கட்டும் மாளிகை எட்டடுக்கு மாளிகை எதிரே ஒரு சாவடி பத்தடுக்கு மாளிகையும் அங்கே பத்தடுக்கு மாளிகை அவ பக்கம் ஒரு சாவடி. வாழ்ந்து வரும் நாளையில் அங்கே வாழ்ந்து வரும் நாளையில் ரிஷிமுக வர்ணனுக்கும் இரத்த கண்ணி பெண்கோடி ஆடு இருக்கு மாடு இருக்கு அடுக்கு மெத்த வீடு இருக்கு, என் சொத்து இருக்கு, சுகம் இருக்கு,
வீடு இருக்கு, சுகம் இருக்கு,
சொத்தால குறைவும் இல்லை.
குழந்தை இல்லை,
என் மண் இருக்கு, மனை இருக்கு, அந்த மண்ணால குறைவும் இல்லை.
இருக்கு, இல்லை,
பொன்னிருக்கு பொருள் இருக்கு, அங்கே பொன்னிருக்கு பொருள் இருக்கு, அந்த பொன்னால தாழ்வும் இல்லை.
இருக்கு, பொருள் இருக்கு, குழந்தை இல்லை, இல்லை.
அப்பேற்பட்ட அந்த ஆதி பாதாள உலகத்திலே
சரி.
பாதாள உலகத்திலே
ரிஷிமுகாவர்ணனும் இரத்த கண்ணி பெண்கொடியும் ஆண்டு வருகிறார்கள்.
ஆண்டு வருகின்றார்கள்.
ஆமா, எப்படி இருக்காங்க பாத்தீங்களா?
ஆமா, எப்படி இருக்கின்றார்கள்?
ஏழரை கோபுரம், எதிரே ஒரு மண்டபம், சூளரை அங்கனம்.
ஆமா, எதிரே ஒரு மண்டபம், சுத்தி கேட்டு மண்டபமா?
ஆமா, எட்டடுக்கு மாளிகை, எதிரே ஒரு சாவடி, பத்தடுக்கு மாளிகை பக்கம் ஒரு சாவடி.
ஆமா ஆமா, எதிரே ஒரு சாவடியும். ஆமா, சாவடியா?
ஆமா, சொத்து சுகம் ஏராளமா இருக்கு.
சரி, எக்கச்சக்கமா இருக்கு பாத்துக்கங்க.
ஆமா, எவ்வளவுதான் சொத்து சுகம் இருந்தாலும் முக்கியமா ஒரு சொத்து வேணும்.
சரி, இருந்தாலும் அது என்னம்மா சொத்து?
அம்மா என்ன சொத்து?
என்ன சொத்து சொல்லுங்களேன் பாப்போம்,
என்னது?
என்ன சொத்துமா?
சொல்லுங்களேன் பாப்போம்.
என் அம்மா முக்கியமான சொத்து என்ன வேணும்?
கண்டிப்பா அது எல்லார் வீட்லயும் இருக்கணும்.
இதே மாதிரி வாலிபர் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு ஒரு 4 பேர் வேணும்.
அப்படியா?
ஜாலியா போது 2 பைக்கு வேணும்.
சரி.
நல்லா ஈட்டி பக்கம் ஒரு செல்லு வேணும்.
அப்படியா?
இருந்தாலும் எனக்கு பெரிய சொத்து அந்த சொத்து தான்மா.
அந்த சொத்து மட்டும் போதும்.
அந்த சொத்து மட்டும் போதும்.
அப்படியா?
சரி, வேற என்ன சொத்துமா?
சரி. வேற என்ன சொத்து?
சரி.
பிள்ளை சொத்து மட்டும்தான்.
ஏ அப்பா பிள்ளை சொத்தா?
ஆமா.
அது பிள்ளை தொல்லை, அது வேண்டாம்.
சரி. அப்படியா?
சரி.
சரி.
ஆமா.
அப்படி
என்னம்மா?
தித்திக்காத கனி தெவட்டாத கனி என்ன கனி?
என் அம்மா தித்திக்காத கனி தெவட்டாத கனி இப்போ தற்போது எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோயேன்.
என்னது?
இந்த ஏரியாவில் என்ன சீசனு?
என்ன சீசன்?
என் அம்மா வாழைக்கனி தான் சீசன்.
அப்படியா?
ஏரியா பூரா வாழைக்கனி தான் கூடுதல்.
சரி.
சரி.
அவருக்கு வாழைக்கனியா?
என் அம்மா எனக்கு பிடிச்சது வாழைக்கனி.
சரி.
சரி.
தித்திக்காத கனி தெவட்டாத கனி என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
எனக்கு பிடிச்சது பலாக்கனி.
அப்படியா?
ஆமா ஆமா.
ஆமா, எல்லாத்துக்கும் பிளாக்கனி.
அப்படியா?
சரி.
சரி.
ஆமாம்மா.
பலாக்கனிலாம் கிடையாது, அதான் பிள்ளைக்கனி.
ஏன் என்ன கனி அப்போ? ஏ அப்பா அதான் மகளை மதல செல்வமோ.
சரி.
சரி.
உங்களுக்கு யாருக்கும் கல்யாணம் முடியலையோ?
என் அம்மா எனக்கு ஒரு ஆட்டம் முடிஞ்சது.
சரி.
தெரிஞ்சு தெரியாம முதல்ல ஒரு ஆட்டம் முடிஞ்சது.
அப்படியா?
சரி.
முடிஞ்சிருந்தா தெரிஞ்சிருக்குமே, அதான் கேட்டேன்.
அதான் ஒரு ஆட்டம் முடிஞ்சிருக்கு, விளையாட்டு மாதிரி நடந்துச்சு.
சரி.
சரி.
ஒரு வாட்டி தெரியாம கட்டி வச்சிட்டாங்கண்ணே.
ஆமா, ஒரு வாட்டி. ஆமா ஆமா ஆமா.
சரி.
சரி.
தெரியாம ஒரு வாட்டி, தெரிஞ்சு எத்தனை வாட்டி?
என் அம்மா தெரியாம கிடையாது, ஒரே ஆட்டி தான்.
ஒரே வாட்டி மட்டும்தானே.
ஆமா, தமிழ்நாட்டு பண்பாடு ஒரே ட்ரிப் தாம்மா.
சரி. அப்படியா?
ஒருத்தனுக்கு ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருத்தன், அப்படிதான் வாழணும்.
சரி. ஆமா, கண்டிப்பா.
சரி.
அப்படி தித்திக்காத கனி தெவட்டாத கனி பிள்ளைக்கனி மட்டும்தான்.
என்னம்மா? சரி.
ஆமா.
ஆமா.
அப்படி பிள்ளை இல்லாத வீடு எங்கேயாவது இருக்குமா?
என்னம்மா? என் அம்மா பிள்ளைல வீடு ஒரு வீடு கிடையாதுல, எல்லா வீட்லயும் குழந்தையோட இருக்கணும்.
ஆமா, கண்டிப்பா குழந்தைன்னு ஒண்ணு வேணும்.
ஏ அப்பா, எங்க அம்மாவுக்கு 11 குழந்தை, நான் 9வது பிறந்தவன்.
சரி. அப்படியா?
ஆமா.
சரி.
சரி.
அந்த காலத்துல குழந்தை எப்படி இருக்கும் தெரியுமா?
என் அம்மா எப்படி இருந்துச்சு?
7-8 குழந்தை பெத்து போட்டாங்க.
என் அம்மா பழைய காலத்துல எங்க பாட்டி மாதிரி 7-8 குழந்தை பிறந்து பிள்ளை சுகப்பிரசவமா நடந்திருக்கு.
ஆமா.
பிள்ளை வீட்டுல பிறந்திருக்கு.
சரி.
அழகான சாப்பாடு கொடுத்து வளர்ந்துருக்காங்க. என் அம்மா இப்ப கிடையாது.
ஆமா. இப்போ அப்படி கிடையாது.
இப்போ ஒரு குழந்தை வேணா 2 லட்சம் ரூபாய் வேணும்.
கண்டிப்பா.
பூரா சரளக்கு 550 ரூபா.
அப்படியா?
ஒரு ட்ரிப் ஆஸ்பத்திரி போனா 1000 ரூபா வேணும்.
சரி.
அப்ப மருத்துவம் எல்லாம் வளர்ந்துருக்கு.
கண்டிப்பா.
இப்ப இங்கிலீஷ் மருந்தெல்லாம் குழந்தை வளருது.
ஆமா.
சரி.
இன்னைக்கு மாசம் ஆயிட்டீங்கனாலே போதும்,
என் அம்மா 40 நாள்ல முதல்ல செக்கப் போறதுதான்.
அங்க உங்களுக்கு பில்லு போட்டுருவாங்க.
9 செக்கப் முடிஞ்சு 10வது செக்கப்ல பிரசவம் ஆயிடும்.
ஆமா. கண்டிப்பா மாசம் மாசம் போகணும்ல.
சரி.
ஆமா.
ஆமா.
அப்படி தித்திக்காத கனி, தெவட்டாத கனி, பிள்ளை கனி மட்டும்தான்.
என்னம்மா? என் அம்மா குழந்தை செல்வம் குழந்தை செல்வம் மட்டும்தான்.
ஆமா.
சரி.
அப்படி ரிஷிமுகாவர்ணனுக்கும் இரத்த கண்ணி பெண்கொடியாளுக்கும் ஏராள சொத்து சுகம் இருக்கு.
என்னம்மா? என் அம்மா எக்கப்பட்ட சொத்து சுகம் இருக்கு.
ஆமா.
சரி.
மண் இருக்கு, மனை இருக்கு. அந்த மண்ணை ஆள்வதற்கு ஒரு குழந்தை இல்லை.
என் அம்மா பின்னால பேர் சொல்ல ஒரு குழந்தை இல்லாம.
ஆமா.
சரி.
பொன் இருக்கு, பொருள் இருக்கு. அந்த பொருளை ஆள்வதற்கு ஒரு பிள்ளை செல்வம் இல்லை.
என் அம்மா பின்னால குழந்தை செல்வம் பேர சொல்ல ஒரு குழந்தை இல்லையா?
ஆமா.
சரி.
அப்படி பிள்ளை செல்வம் இல்லாம இருந்தா எப்படி இருக்கும்?
ஆமா. என் அம்மா கலகலன்னு இருக்குமா?
கலகலன்னு இருக்குமோ உங்களுக்கு?
ஒரு பேர் நம்ம.
ஏம்மா, வீடான வீடுன்னு இருந்தா ஒரு குழந்தை ஒன்று வேணும்.
சரி. கண்டிப்பா வேணும்.
குழந்தை இல்லாத வீட்டுக்கு யாராச்சும் வருவாங்களா?
யாராச்சும் வருவாங்களா?
வரமாட்டாங்க.
ஆமா.
ஒரு பிச்சைக்காரன் கூட வீட்டுக்கு வரமாட்டான்.
கண்டிப்பா.
எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
குழந்தை இல்லாத வீட்டில் பிச்சை வாங்கினா அது தோஷம்.
வாங்க கூட. கண்டிப்பா.
என்ன தோஷம்?
என்ன தோஷம்?
புத்திர தோஷம்.
ஆமா.
புத்திர தோஷம்.
ஆமா, குழந்தை இல்லை அப்படின்னா அவங்ககிட்ட இருந்து சாப்பாடு வாங்கினான்னு தான் அது ஒரு தோஷம் அப்படின்னு நினைச்சு பிச்சைக்காரன் கூட வீட்டுக்கு வர மாட்டாங்க.
ஆமா, புத்திரபாகிய தோஷம். சரி.
ஆமா ஆமா
அப்படி ரிஷிமுகாவர்ணனும் இரத்த கண்ணி பெண்கொடியாகப்பட்டவர்களும் அங்கே என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா?
ஆமையா, என்னம்மா பேசிக் கொண்டு இருக்கின்றார்கள்?
எங்கனவார் ராஜம்மன் ஐயா, எங்கனவார் ராஜம்மன் எனக்கு வாய்த்த பிராணனா கத்தரிக்காய் தோட்டத்தில் காய் பறிக்க குழந்தையில் மல்லிகை பூ தோட்டத்தில் ஐயா மலர் பறிக்க குழந்தையில் அந்த வெள்ளரிக்காய் தோட்டத்தில் அந்த வெள்ளரிக்காய் தோட்டத்தில் எனக்கு விளையாட குழந்தையில்.
என் கனவா மன்னவரே, இது நாள் இதுவரைக்கும் நமக்கு ஒரு குழந்தை இல்லையே.
ஓஹோ, அம்மா இல்லையே இல்லையே குழந்தை.
கத்தரிக்காய் தோட்டத்தில் காய் பறிக்க ஒரு குழந்தை இல்லையே மன்னா.
ஏ மன்னா மன்னா.
மல்லிகைப்பூ தோட்டத்தில ஒரு மலர் பறிக்க ஒரு குழந்தை இல்லையே மன்னா.
சரி, அம்மா பறிச்ச மலர மணியில போட்டு அள்ளி கிலோ போட்டு விளையாட பேர் குழந்தை இல்லையே மன்னா.
ஆமா, ஒரு குழந்தை இருந்தா என்ன செய்யும்?
சரி, அம்மா குழந்தை இருந்தா என்ன செய்யும்?
அம்மா பூ பறிக்க போயிருக்காங்கன்னு வைங்களேன், அந்த பிள்ளை பின்னாடியே போவோம்.
ஆமா, என் அம்மா பின்னாலே அம்மா அம்மான்னு போவோம்.
ஆமா, அவங்க ஒரு பக்கம் பறிச்சுக்கிட்டு இருப்பாங்க, இந்த பிள்ளை ஒரு பக்கம் எல்லாத்தையும் பிச்சு போட்டு கசக்கி ஒம்பா ஆக்கும்.
சரி, ஆமா, ஏம்மா அதுக்கு தானே பிள்ளை வேணும், அதான் சந்தோஷம்.
ஆமா, ரெண்டு அடியும் பட்டுக்கிடும்.
சரி, ஆமா, சரி, ஏம்மா அதான் குழந்தை வழங்குது, அதான் குழந்தை பாக்கியம் வழங்குது.
ஆமா, பிறகு ரெண்டு முத்தமும் வாங்கிக்கிடும். அதுக்குத்தான் குழந்தை வேணும்பாங்க. ஆமா, அப்படி இவர் இரு பேர்களுக்கும் ஒரு குழந்தை செல்வம் இல்லை.
சரி, என்னம்மா என் அம்மா ஒரு குழந்தை செல்வம் இல்ல.
ஆமா, அப்படி இரு பேர்களும் சொத்து சுகத்தோடு ஆண்டு வருகிறார்கள்.
சரி, என்னம்மா? ஆமா, சரி,
ஆமா, நாமளுக்கு கண்ணுக்கு பின்னால நாம அரண்மனையில இங்க ராஜ்யம் பண்ணுவதற்கு ஒரு குழந்தை வேணும்.
ஆமா, அம்மா அந்த நாட்டை பின்னால ஆளணும்லாமா நமக்கு அடுத்து.
ஆமா, யாராக இருந்தாலும் கண்டிப்பா பிள்ளை வேணும்,
சரி, அம்மா அவரோட சொல்ல பாருங்க, ஆசை இருக்கத்தானே செய்யும்.
இருக்கத்தானே செய்யும்.
ஆமா, சரி, என்னம்மா?
ஆமா, அப்படி இரத்த கண்ணி பெண்குடியாகப்பட்டவள்
அமோ
இன்னும் என்ன சொல்கிறாள் தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா சொல்கிறார்கள்?
மழை பெய்த முத்தத்தில், ஐயா மழை பெய்த முத்தத்தில் அங்கே மண்ணலைய குழந்தையில் நரகோடத்து தண்ணீரில் ஐயா நின்றளப்ப பிள்ளையில் கறிக்கரைக்கும் தேங்காயில் கறிக்கரைக்கும் தேங்காய் அங்கே கையேந்த குழந்தையில் என்கனவா மன்னவர் ஐயா என்கனவா மன்னவர் ஐயா இது நாளும் இதுவரை ஏந்தும் பிள்ளை ஒன்னையில் ஆண்டியத்தான் நடித்திட்டேன், அறகொடுமை செய்திட்டேன், அந்தணரை ஏசிட்டேன், பிச்சை என்று வந்தவர் பின்னே வர சொல்லிட்டேன், அன்னம் என்று வந்தவர் அங்கே அன்னம் என்று வந்தவர் நானும் அடுத்து வர சொல்லிட்டேன்.
வந்தவரே சொல்லிட்டனோ சொல்லிட்டனோ.
என் கனவா மன்னவரே, இது நாள் இதுவரைக்கும் ஒரு குழந்தை செல்வம் இல்லையே மன்னா.
என்னம்மா? ஓஹோ,
என்ன பாவம் நாம செய்தோம்?
நல்லா இருக்கா வழி கேட்க. சரி, ஆமா,
அப்படியா? இதுவரைக்கும் இது நாள் வரைக்கும் ஒரு குழந்தை செல்வம் இல்லையே,
என் அம்மா குழந்தை கவலைப்படக்கூடாது, துணிச்சலா இருக்கணும்.
என்ன பாவம் நாம செய்தோம்? அப்படியா?
என்னைக்குனாலும் உனக்கு ஒரு உண்டு.
சரி
பாதை வச்சு ஆளைத்தான் பார்க்க நல்லா இருக்க, நீ என்ன பாவம் செஞ்சுன்னு யாருக்கு தெரியும்?
சரி, யாருக்கு தெரியும்?
தெரியலையே.
ஆமா, ஆண்டியை அடித்தேனா அறகொடுமை செய்தானா மன்னா?
சரி, ஆமோ,
பிச்சை என்று வந்தவரை நான் பின்ன வர சொன்னனா?
என் அம்மா பின்ன வர சொல்லிட்டானா?
ஆமா, அன்னம் என்று வந்தவரை நான் அடுத்து வர சொன்னதில்லையே மன்னா.
சரி, ஆமா ஆமா,
ஆமா, அப்படி பிச்சைன்னு ஒருத்தங்க நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னு வைங்களேன்,
சரி, என்னம்மா? என் அம்மா அண்ணவன் வந்துட்டான்னு வச்சுக்கோ, ரெண்டு அரிசி இல்ல ரெண்டு நெல்லையாவது அள்ளி போட்டுறணும், அப்பதான் ரெண்டு வயிறு போவோம்.
இல்லைன்னு சொல்லக்கூடாது கண்டிப்பா. அப்படியா?
சரி ஏமா, அதான் வைகுண்டர் ஐயா சொல்லிருக்காரு, தர்மம்னு வந்தாச்சுன்னா சரி, நம்மகிட்ட என்ன இருந்தாலும் சரி தர்மத்தை கொடுக்கணும்யா.
சரி சரி சரி, ஆமா, சரி.
சரி, ஆமா,
அப்படி ஒரு குழந்தை வேணும்னா என்ன செய்யலாம்?
என் அம்மா என்ன செய்யணும்?
என்ன செய்யணும் சொல்லுங்களேன் பாப்போம்.
என் அம்மா குழந்தை வேண்டாம் என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
ஐயம்மா ஆஸ்பத்திரியில பதிச்சு வைக்கணும்.
அப்படியா?
பதிச்சு வச்சாச்சுன்னா நம்ம பேரு படி தருவாங்க, புக்கிங் பண்ணி வைக்கணும்.
சரி. அப்படியா? சரி.
இப்ப குழந்தை பிறகு வேற எப்படிமா கிடைக்கும்?
அப்படியா?
சரி, ஆமா.
அப்படி ரிஷிமுகாவர்ணனும் இரத்த கண்ணி பெண்கொடியாகப்பட்டவர்களும் இரத்த கண்ணி பெண்கொடி அங்க என்ன செய்கிறாள் தெரியுமா?
என்னம்மா செய்கிறாள்?
முத்து முத்தா கண்ணீரைத்தான், அங்கே முத்தே முத்தா கண்ணீரைத்தான் அவ முகங்கள் எல்லாம் வடிக்காள பவளம் போல கண்ணீரைத்தான் அவ பக்கமெல்லாம் வடிக்காள் ஆறாக கண்ணீரை அவ அங்கமெல்லாம் வடிக்காள்.
கண்ணீரை கண்ணீரை
அவ ஏங்குதாள புலம்புதாள், அவ ஏங்குதாள புலம்புதாள், அந்த ஈசனைத்தான் நோகுதாள். எங்கனவார் ராஜ மன்னா எனக்கு வாய்த்த பிராணனா மண்ணில்லா சாதம் அது, பிள்ளை இல்லா சாதம் அது, புழுவாக இருக்குதையா, மழலை இல்லா சாதம் அது, ஐயா மண்ணாக இருக்குதை, குழந்தை இல்லா சாதம் அது, அங்கே குழந்தை இல்லா சாதம் அது, அது குப்பையாக இருக்குதையா.
குழந்தையெல்லாம் சாதமானே, குழந்தையெல்லாம் சாதமானே, புழுவாக தெரியலையோ.
என் கணவா மன்னவரே,
ஆ சரி, சாப்பிடுமா? ஆமா, சாப்பிடுங்க. சரி சரி சரி.
என் கணவா மன்னவரே, இது நாள் இதுவரைக்கும் ஒரு வீட்டுல குழந்தை இல்லைன்னா சாப்பிட முடியுமா?
ஆமா. ஆமோ. சரி, ஏம்மா சாப்பிட முடியாது, ஏதோ ஆகலாம் நடந்ததே குழந்தை.
ஆமா ஆமா.
சரி.
அப்படி எதுக்கு?
ஆமா.